tiruvallurில் நடைபெற்ற கவுன்சிலர்கள் கூட்டத்தில் தங்களை வாக்களித்து வெற்றி பெற செய்த பொதுமக்களுக்கு கவுன்சிலர்கள் நன்றியினை தெரிவித்தனர். திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் திமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கவுன்சிலர் சரத்பாபு தன்னை ஒன்றிய கவுன்சிலராக தேர்வு செய்து இந்த ஐந்து ஆண்டுகளை பயணிக்க செய்த ஈக்காடு ஊராட்சி பொதுமக்களுக்கு தனது நன்றியை தெரிவித்தார்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சீரிய பணி தொடரவும் அனைவரும் பாடுபட
மறைந்த முன்னாள் முதல்வர் தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் கொள்கை முழக்க போராளியாக திகழ்ந்து வரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான சாமு நாசர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, ஒன்றிய கழக செயலாளர் புஜ்ஜி ராமகிருஷ்ணன், ஒன்றிய பெருந்தலைவர் ஜெயசீவி ஜெயபாலன், ஒன்றிய பர்கத்துல்லா, மாவட்ட பிரதிநிதி வேலாயுதம் மற்றும் கழக தொண்டர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்ததோடு திருக்குறளை ஒப்புவித்து பொதுமக்களுக்கு நன்றி என தெரிவித்தனர்.
ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கும், முன்னிலை ஒன்றிய துணை பெருந்தலைவர் அவர்களுக்கும், கூட்டத்தில் பங்கேற்றுள்ள அனைத்து ஒன்றிய உறுப்பினர்களுக்கும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் அவர்களின் நல்லாட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்குகிற திராவிட வாழ்ந்தாள பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் தொகுதி மக்களுக்கு சேவையாற்றிட வாய்ப்பளித்த எனது ஈக்காடு பொதுமக்களுக்கும் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கும் நன்றி.
மேம்பாடு நல்லபடியாக அரசாங்கம் அவர்கள் வேலையே செய்யாத அரசாங்கம் கிடையாது. அதனால உங்களுக்கு கொஞ்சம் அந்த மனக்கசவு இருந்தாலும் அதிகப்படியான மக்கள்
புத்தீட்டு பயணத்தை இருபத்தி ஆறாம் தேதி.
இந்த அனைத்து அலுவலகங்களே ஓவர்சீர் மற்றும் A two, A three, A four, A five, A six அப்படின்னு அனைத்து ஓவர்சீஸ் அனைத்து நல்ல உள்ளங்களே.